zeetamil தொலைக்காட்சியின் sarigamapa senior season four நிகழ்ச்சியின் முன்னோட்ட தெரிவு போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த indrajith எனும் இளைஞர் ஏகமனதாக தெரிவாகியுள்ளார். ஊவா மாகாணம் badhulla மாவட்டத்தைச் சேர்ந்த indrajith zeetamil தொலைக்காட்சியின் sarigamapa நிகழ்வில் பாடுவதற்காக சென்ற நிலையில் குறித்த தொலைக்காட்சியில் நடத்தப்பட்ட மெகா ஆடிஷனையும் கடந்து ஆரம்பகட்ட தெரிவு போட்டியில் sarigamapa senior season போரில் ஒரு போட்டியாளராக தெரிவாகியுள்ளமை இலங்கை மக்களை மீண்டும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த தெரிவு போட்டிக்காக indrajith மிகவும் பிரபலமான இடைக்கால பாடல் ஒன்றை பாடியிருந்தார். விஜயகுமார் சுமித்ரா நடிப்பில் வெளியான ஆசை அறுபது நாள் திரைப்படத்தில் இடம்பெற்ற nantha nee en nilaa பாடலை மிகவும் சந்த அமைதியோடு திறமையாக பாடியமை அரங்கிலிருந்த அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. இந்த பாடல் அன்றைய காலத்தில் மிகவும் பிரபலமாக பலரது வாயில் உச்சரிக்கப்பட்ட ஒரு பாடலாக இருந்துள்ளது. இசைஞானி இளையராஜாவின் குருவான இசையமைப்பாளர் தட்சிணாமூர்த்தியின் இசையில் எஸ் பி பாலசுப்ரமணியம் இந்த பாடலை பாடியிருந்தார். கேட்பதற்கு அமைதியான மெட்டில் அமைந்த ஒரு பாடலாக இது விளங்கினாலும் குரல் ஏற்ற இறக்கம் மற்றும் சிக்கலான சந்த அமைவுகளால் இது மிகவும் பிரபலம் பெற்ற ஒரு பாடலாக விளங்கியது. இலங்கையை சேர்ந்த indrajith இந்த பாடலை எவ்வாறு பாடி முடிக்கப் போகின்றார் என்று பலரும் எதிர்பார்த்திருந்த நிலையில் மிகவும் திறமையாக பாடி அரங்கத்தையே அதிர வைத்துள்ளார். இதன்போது நடுவர்களான பாடகர் srinivas, vijay pragash, sainthavi, swetha mohan ஆகியோர் அரங்கத்தில் சென்று indrajith தெரிவாகியமையை வெளிப்படுத்தி பாராட்டியதுடன் அவருக்கான பதக்கத்தையும் அணிவித்தனர். இலங்கையிலிருந்து ஏற்கனவே அசானி, கில்மிசா ஆகிய சிறுமிகள் சரிகமபாவில் பாடியதுடன் கில்மிசா வெற்றியாளராக தெரிவாகியிருந்தமை அறிந்தது. இதன் அடுத்த சுற்றாக இளைஞர்களுக்கான இந்த ஆண்டு போட்டியில் இந்திரஜித்தும் ஒரு போட்டியாளராக தெரிவாகியுள்ளமை sarigamapa மேடையை மீண்டும் பரபரப்பாக்கியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.